பெயர் இலக்கியா. பதிவு எண் 613. தலைப்பு 6. ராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? அதாவது இதுக்கு சம்பந்தமான ஒரு கதையை பார்ப்போம். இராமாயணத்தில் வர்ற கதையை பார்ப்போம். ராவணனின் தங்கை வந்து சூர்பனகை. சூர்பனகையோட கணவர் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க. அதில் ராவணன் வந்து என்னென்னா, நம்மளை விட பலவீனமானவங்க இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூர்பனகையோட கணவரை வந்து கொன்னுடுறாங்க. அதில் கோபமடைந்த சூர்பனகை வந்து ராவணனை பழிவாங்குவதற்கு சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருப்பாங்க சூர்பனகை. அதுக்கு சூர்பனகை என்ன சொல்லுவாங்கன்னா, உடன் உரை கடிய நோய் ஆனால், அதாவது என்னென்னா ராவணனின் உடன் பிறந்த வியாதியாக இருந்தால் சூர்பனகை. அதாவது அந்த ஒரு எந்த சந்தர்ப்பம் வந்தால் நம்ம அண்ணனை வந்து பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் சூர்பனகை வந்து பஞ்சவாடி பக்கம் வர்றாங்க. ராமரோட அழகுல பார்த்து வியந்து மயங்கிய சூர்பனகை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, லட்சுமி மந்திரம் சொல்லி தன்னை அழகிய பெண்ணாக உருவம் எடுத்துக்கிறாங்க. உருவம் எடுத்து டக் டக்குன்னு நடந்து வர்றாங்க. நடந்து வந்தாலும் அதை விட வந்து ராமரோட நடை வந்து அழகு அல்லவா? அந்த நடையும் மிஞ்சி நம்ம அழகுல வந்து ராமரை கவரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சூர்பனகை அப்படி நடந்து வர்றாங்க. அதை வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னா, பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுக செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடையல் ஆகி அஞ்சொல் இளமஞ்சை என அன்னம் என மின்னும் வஞ்சில் என நஞ்சும் என வஞ்சுமகள் வந்தாள். பெண்கள் யாரையுமே நிமிர்ந்து பார்க்காத ராமர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உன் வரவு தீமை இல்லாது இருக்கட்டும் என்றார் அந்த பெண்ணை பார்த்து. உடனே வந்து நீ யார், எங்கேருந்து வந்திருக்கிற, யாரோட உறவு என்று கேட்டபோது அவளும் ராமரை வணங்கி, சுவாமி, இம்மூ உலகத்திலும் வென்று திக்விஜயம் வென்ற ராவணனின் தங்கை என்று சொல்லி அவளோட பேர் வந்து காமவல்லி என்றாள். என்னென்னா, நான் வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ ராமர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு தவசி, உடம்பே மிகுதி என்று எண்ணுபவன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து லட்சுமணன்கிட்ட போய் சொல்கிறாங்க, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கிறேன்னு சொல்லி கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதில் கோபமடைந்த லட்சுமணர் வந்து சூர்பனகையோட மூக்கு அறுத்துடுறாங்க. அந்த அறுபட்ட மூக்குடன் வந்து விண்ணை தாண்டி ராவணனின் காலடியில் போய் விழுறாங்க. அப்போது வந்து ராவணன் கேட்குறாரு, யார் இப்படி மூக்கு அறுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க நடந்த கதை எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து ராவணன் தலை கொய்வதற்காக காலம் வைத்த நேரம். இதை கேட்ட ராவணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ பண்ணது தப்பு தான், நசையாலே மூக்கிழந்த நாளமில்லா நான் பட்ட வசையாலே நினைந்து புகழ் மாசுண்டா தகாதா என்று தங்கையிடம் வந்து சொல்கிறாரு. நீ பண்ணது வந்து தப்பு தான், ஏன் அப்படி நடந்துக்கிட்ட அப்படின்னு. அதில் அவங்க இப்படி பேசுகிறாங்களேன்னு தெரிஞ்சுக்கிட்டு சூர்பனகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நான் அங்கே போய் வனத்தில் போய் பார்த்தேன், ராமர் லட்சுமணன் சீதை 3 பேர் இருந்தாங்க. அதில் சீதை எவ்வளோ ஒரு அழகு தெரியுமா, அதாவது 1000 நாவு படைத்த ஆதிசேஷனால் கூட அவளோட அழகை வந்து வர்ணிக்க முடியாது. பிரம்மா சரஸ்வதி மணந்து தன் நாவில் வைத்திருக்கிறா, முருகன் தந்தை பரமசிவன் பார்வதியை மணந்து உடலில் பாதியாக வைத்திருக்கின்றார், மகாலட்சுமியை மணந்து கொண்ட விஷ்ணு மகாலட்சுமி தன்னை நெஞ்சில் வைத்து கொண்டார் அப்படின்னு சொல்லி அவளோட அழகை வந்து வர்ணிக்கும் போது ராவணனுக்கு வந்து ஆசை வந்துடுது. ஆசை வந்த ராவணன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சீதையை வந்து கடத்திட்டு வந்துடுறாங்க. சீதையை கடத்திட்டு வந்ததை அறிந்த இவங்க ராவணனோட தம்பி 2 பேர், விபீஷணர், கும்பகர்ணன், இவளோட மகன் ராவணனோட மகன் இந்திரஜித், எல்லாரும் வந்து அறிகிறாங்க இப்படி கடத்திட்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து இவர் எல்லாரும் சொல்கிறாங்க, இந்திரஜித் வந்து சொல்கிறான் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் அவன் வந்து ராவணன் வந்து கேட்கல. ஏன்னா எதனால கேட்கலன்னா அவரோட ஆணவத்தினால வந்து கேட்கல. கும்பகர்ணன் வந்து 6 மாதம் தூங்கி எந்திரிச்சு பார்க்குறாரு, அப்பையும் வந்து விடலை. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னன்னா 6 மாதம் நான் தூங்கி எந்திரிச்சு கூட விடலையா, அவளை மாற்றான் வீட்டு மனைவியே இப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியும் வந்து விடலை. விபீஷணர் சொல்கிறாரு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ராவணனுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து சொல்லியும் கூட அவர் வந்து கேட்கல. அதனால் வந்து விபீஷணர், கும்பகர்ணன் எல்லாம் வந்து ராமரோட திருவடியில் போய் சரணடைஞ்சிடுறாங்க. சரி, இதுக்கடுத்து லாஸ்ட்டாக ராவணனோட மனைவி மண்டோதரி சொல்கிறாங்க. அவங்க சொல்லியும் கூட ராவணன் வந்து கேட்குறதா இல்லை. இறுதியில் என்ன ஆச்சுன்னா, ஆணவத்தினால ராவணனோட வம்சமே அழிந்து போயிடுச்சு. இதுதான் ராவணனின் வீழ்ச்சிக்கு ஆணவத்தின் தோல்வியே. நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.